சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேலிய பாதுகாப்பு படையின் தீவிர தாக்குதலில் கடந்த 24 மணி நேரத்தில் 35 கட்டடங்கள் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் இஸ்ரேலிய சிறைகளில் பல மாதங்களாக அவதிப்பட்ட பாலஸ்தீனர்கள் தங்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறைகளை தற்பொழுது வெளிப்படையாக கூறியிருக்கிறார்கள். இதே நேரம் இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்புடனான தன்னுடைய தோல்வியை இப்போது ஒப்புக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. மறுபுறம் Ukraine நடத்திய மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் தெற்கு பகுதியில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் Ukraine உக்கு இளவரசர் ஹரி திடீர் பயணம் மேற்கொண்டு போரில் காயமடைந்தவர்களுக்கு நேரடி ஆறுதல் கூறியிருக்கிறார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். காசா மீது நள்ளிரவு மற்றும் காலை என தொடர்ச்சியாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தீவிர தாக்குதலில் ஈடுபட்டிருக்கின்றன. இதில் கடந்த 24 மணி நேரத்தில் 35 கட்டடங்கள் தகர்க்கப்பட்டிருப்பதோடு ஹமாஸ் அமைப்பினரின் சுரங்கங்களும் அழிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இதுபற்றி இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் கூறும்போது, எங்களுடைய விமானப்படை காசா முனை பகுதியில் தொடர்ந்து தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகிறது. ஹமாஸ் அமைப்பின் உள்கட்டமைப்புகளை தகர்ப்பதுடன் ஹமாஸ் அமைப்பினரையும் தாக்கி அழித்து வருகிறது என்று தெரிவித்தார். மொராஜ் பகுதியில் படைகள் தொடர்ந்து செயல்பாட்டில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பகுதிகளை எங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவர தொடர்ந்து செயல்படுவோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பகுதியில் நேரடி அச்சுறுத்தலாக இருந்த கண்காணிப்பு நிலைகள், ஹமாஸ் அமைப்பினர் மற்றும் அவர்களின் உள்கட்டமைப்புகள் ஆகிய இலக்குகள் தாக்கி அழிக்கப்பட்டன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை இஸ்ரேல் சிறைகளில் பல மாதங்களாக அவதிப்பட்ட பாலஸ்தீன சிறைவாசிகள் தங்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறைகள் குறித்து பகீர் தகவல்களை பகிர்ந்திருக்கிறார்கள். தங்களை பாலியல் செயல்களில் ஈடுபட வலியுறுத்தியதாகவும் கெமிக்கல் ஊற்றி துன்புறுத்தியதாகவும் அவர்கள் சொன்ன பல தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. இதனிடையே இஸ்ரேல் ராணுவத்தின் பிடியில் இருந்தபோது தங்களை எந்த அளவுக்கு மிக மோசமாக மனிதாபிமானமற்ற முறையில் அவர்கள் நடத்தினார்கள் என்பது குறித்த விவரங்களை இஸ்ரேலில் கைதிகளாக இருந்த சில ஆண்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கிய சில மாதங்களில் இவர்களை இஸ்ரேல் கைது செய்திருக்கிறது. இஸ்ரேலின் சட்டவிரோத போராளிகள் சட்டத்தின் கீழ் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சட்டத்தின் கீழ் இஸ்ரேலால் யாரை வேண்டுமானாலும் கைது செய்ய முடியும். மேலும் எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லாமல் கால வரையறையின்றி சிறையிலும் வைத்திருக்க முடியும். இந்த சட்டத்தின் கீழ் தான் இவர்களை மாதக்கணக்கில் இஸ்ரேல் ராணுவம் எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லாமல் சிறை வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சர்வதேச ஊடகத்தினர் அந்த இளைஞர்களிடம் பேசிய போது அவர்கள் பல அதிர்ச்சி சம்பவங்களை விவரித்திருக்கிறார்கள். அவர்கள் 5 பேரையும் ஆடைகளை கழற்றி நிர்வாணமாக்கி இருக்கிறது இஸ்ரேலிய ராணுவம். மேலும் கண்கள் கட்டி விலங்கு போட்டு மிக மோசமாக தங்களை இஸ்ரேலிய ராணுவம் அடித்து தாக்கியதாக தெரிவித்தார்கள். மேலும் ஒரு கட்டத்தில் மின்சார ஷொக் மூலமும் நாய்களை ஏவ விட்டும் தங்கள் மீது சித்திரவதை செய்யப்பட்டதாகவும் அவர்கள் பரபரப்பு கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். இஸ்ரேல் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட முகமது அபு தவிலே இது குறித்து கூறுகையில், என் மீது கெமிக்கலை போட்டார்கள், நொடியும் யோசிக்காமல் தீயை கூட வைத்து விட்டார்கள். பிறகு தீயை அணைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் என்னை மாறி மாறி மிருகத்தைப் போல அடித்து துன்புறுத்தினார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். மற்றொரு நாள் தன் மீது இன்னும் ஒரு கெமிக்கலை ஊற்றியதாகவும் அதை நீக்கவே 1.5 நாள் ஆனதாகவும் தவிலே குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை அப்துல் ஹரீம் முஷ்தாகா என்ற மற்றொரு நபர் கூறுகையில், பாலஸ்தீனர்கள் மீது அவர்கள் இரக்கமே காட்ட மாட்டார்கள். எங்களை கட்டி வைத்து மிருகத்தை போல அடித்தார்கள். ஏதோ நாங்கள் தான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதைப் போல காட்டுமிராண்டித்தனமாக அடித்தார்கள். யாரும் எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்கவில்லை. பல நேரங்களில் மருத்துவ உதவி கூட எங்களுக்கு தரவில்லை என்று தெரிவித்தார். இஸ்ரேல் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட மற்றொரு நபர் கூறும் தகவல்கள் பேரிடியை தருவதாக இருக்கிறது. அதாவது இஸ்ரேலிய வீரர்கள் பாலஸ்தீனர்கள் மீது எச்சிலை துப்பி காதில் கேட்க முடியாத வார்த்தைகளால் திட்டுவார்களாம். மேலும் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன செய்தீர்களோ அதை நாங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு செய்வோம் என்றும் மிரட்டுவார்களாம். அவர் மேலும் கூறுகையில், மருத்துவ உதவி எதுவுமே கிடைக்காது. இதனால் சிறையிலேயே வைத்து பல பாலஸ்தீனர்கள் உயிரை விட்டார்கள். சில நேரம் பாலஸ்தீன இளைஞர்களின் ஆடைகளை கழற்ற சொல்லி பாலியல் செயல்களிலும் ஈடுபட சொல்வார்களாம். இதை ஒரு தண்டனையாகவே அவர்கள் கொடுப்பார்கள். மேலும் இஸ்ரேலிய வீரர்கள் தலைகள் மற்றும் கண்கள், காதுகள் போன்ற பகுதிகளையும் குறிவைத்து தாக்குவார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையே இஸ்ரேல் இப்போது தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கிறது. மேலும் காசா பகுதியிலிருந்து ஹமாஸை முற்றிலுமாக அழிக்க பல ஆண்டுகளாகும் என்று இஸ்ரேலிய வட்டாரங்களும் தற்போது ஒப்புக்கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலிய ராணுவ வட்டாரங்களை மேற்கோள் காட்டி ஹமாஸ் அமைப்பை முற்றிலுமாக வேரோடு அழிக்க ஒரு முழு ஆண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள் ஆகலாம் என்று ஜெருசலேம் போஸ்ட் செய்தி வெளியிட்டிருக்கிறது. காசாவில் ஆபத்தான நடவடிக்கைகளை மேற்கொண்ட பிறகு ஹமாஸைச் சேர்ந்த 300 அமைப்பினரை கொன்றதாக இஸ்ரேலிய ராணுவம் சமீபத்தில் கூறியது. ஜனவரி 19ஆம் தேதியன்று போர் நிறுத்தத்தை அறிவிப்பதற்கு முன்பு காசா பகுதியில் அதன் நடவடிக்கைகளில் இதுவரை சுமார் 18,000 முதல் 20,000 ஹமாஸ் அமைப்பினர் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. இருப்பினும் இவ்வளவு ஹமாஸ் அமைப்பினரை கொன்ற போதிலும் ஹமாஸை ஒழிக்க இன்னும் பல ஆண்டுகளாகலாம் என்று தற்போது இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஹமாஸில் சுமார் 25,000 அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கலாம் என்று இஸ்ரேல் நம்புகிறது. இஸ்ரேலிய ராணுவம் தற்போது முடிந்தவரை ஹமாஸ் அமைப்பினரை கொல்வதே தன்னுடைய முயற்சி அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவத்தின் வட்டாரங்கள் கூறுகையில், காசா பகுதியின் ரஃபாவில் முதலில் 4,000 முதல் 8,000 ஹமாஸ் போராளிகள் இருந்தார்கள். அவர்களில் சில நூறு பேர் மட்டுமே இப்போது எஞ்சியிருப்பதாக கூறப்படுகிறது.
ஹமாஸின் உயர்மட்ட தலைவர்கள் சரணடையவில்லை அல்லது காசாவை விட்டு வெளியேற விரும்பவில்லை என்றால் இஸ்ரேல் மிக நீண்ட காலத்திற்கு காசாவில் சிக்கிக்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் IDF அதிகாரிகள் நம்புகிறார்கள். இந்த மோதல் முதன்மையாக சிறிய எதிர்ப்பு குழுக்களை கண்டுபிடித்து ஒழிக்கும் பிரச்சாரத்தில் கவனம் செலுத்தும் என்றும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இதன் விளைவாக காசா பகுதியில் இன்னும் பல ஆண்டுகள் சண்டை நடக்குமா என்பது குறித்த கேள்விகளும் எழுப்பப்படுகின்றன. ஹமாஸ் அமைப்பு விரைவில் சிதறிவிடும் என்றும் அதன் உயர்மட்ட தலைவர்கள் காசா பகுதியை விட்டு வெளியேற தயாராக இருப்பார்கள் என்றும் சில இஸ்ரேலிய அதிகாரிகள் நம்புகிறார்கள். ஆனால் அது நடக்கவில்லை என்றால் இஸ்ரேலும் ஹமாஸும் நிரந்தர போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்ட விரும்பவில்லை என்றால் காசாவில் மெதுவான போர் தொடங்கலாம். இது காசா பகுதியை மீண்டும் கட்டியெழுப்புவதை தடுக்கலாம். ஹமாஸ் அமைப்பினர் பொதுமக்களிடையே ஒளிந்து கொண்டிருப்பதாகவும் அவர்களை அடையாளம் கண்டு ஒழிப்பது மிகவும் கடினமாக இருப்பதாகவும் இஸ்ரேலிய அதிகாரிகள் தற்பொழுது கூறியிருக்கிறார்கள். மறுபுறம் Ukraine நடத்திய மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் தெற்கு பகுதியில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. புதன்கிழமை அதிகாலை Ukraine நடத்திய ஒரு பெரிய ஆளில்லா விமான தாக்குதல் தெற்கு ரஷ்யாவில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தாக்குதல் காரணமாக அந்த பகுதியில் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. ரோஸ்டோவ் பிராந்தியத்தில் இருக்கின்ற பல அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருந்து மக்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்தார்கள். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் டெலிகிராம் செயலி மூலம் வெளியிட்ட தகவலின்படி இரவு நேரத்தில் மொத்தம் 158 உக்ரைனிய ஆளில்லா விமானங்களை ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு படைகள் வெற்றிகரமாக இடைமறித்து அழித்தன. இதில் குறிப்பாக தெற்கு ரோஸ்டோவ் பிராந்தியத்தில் மட்டும் 29 ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உடனடி நிலவரப்படி இந்த தாக்குதலில் எந்தவிதமான உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை. மேலும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்ற விரிவான தகவல்களின்படி கிராஸ்னோடர் பிராந்தியத்தில் 69 ஆளில்லா விமானங்களும் ரஷ்யாவின் வடக்கு காக்கேசியன் பகுதியில் அமைந்திருக்கின்ற வடக்கு ஒசேசியா அலானியாவில் மேலும் 15 ஆளில்லா விமானங்களும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. ரஷ்ய அமைச்சகம் தாங்கள் இடைமறித்து அழித்த ஆளில்லா விமானங்களின் எண்ணிக்கையை மட்டும் வெளியிட்டிருக்கிறது. Ukraine ஆல் ஏவப்பட்ட மொத்த ஆளில்லா விமானங்களின் எண்ணிக்கை இன்னும் முழுமையாக தெரியவில்லை. அதே நேரம் இந்த தாக்குதல்கள் குறித்து Ukraine உம் இதுவரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வ பதிலையும் அளிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதேவேளை Ukraine போரில் காயமடைந்த வீரர்களை நேரில் சந்தித்து இளவரசர் ஹரி ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். இளவரசர் ஹரி Ukraine போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, குறிப்பாக போரில் காயமடைந்த வீரர்களுக்கு ஆதரவளிக்க லிவிவ் நகருக்கு யாரும் அறியாத வகையில் திடீர் பயணம் மேற்கொண்டுள்ளார். லண்டனில் அவரது பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பான மேல்முறையீட்டு நீதிமன்ற விசாரணையை தொடர்ந்து வியாழக்கிழமை இந்த முக்கிய பயணம் நிகழ்ந்திருக்கிறது. ரஷ்ய ஏவுகணை தாக்குதல்களால் கடுமையாக பாதிக்கப்பட்ட லிவிவ் நகரில் உள்ள சூப்பர் ஹியூமன்ஸ் மையத்திற்கு இளவரசர் ஹரி சென்றிருக்கிறார். அங்கு போரில் காயமடைந்த ராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இலவசமாக செயற்கை உறுப்புகள், மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சை மற்றும் உளவியல் ஆதரவு போன்ற அத்தியாவசிய மறுவாழ்வு சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த பயணத்தில் இளவரசர் ஹரியுடன் அவரது இன்விக்டஸ் கேம்ஸ் அறக்கட்டளையின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திடீர் பயணத்தின் போது சூப்பர் ஹியூமன்ஸ் மையத்தில் நோயாளிகளையும் மருத்துவ ஊழியர்களையும் சந்தித்து போர்க்கால சூழ்நிலைகளில் வழங்கப்படுகின்ற அத்தியாவசிய உதவிகளை நேரடியாக பார்வையிட்டிருக்கிறார். 2022 பிப்ரவரியில் ரஷ்யா Ukraine மீது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கியதிலிருந்து Ukraine உக்கு பயணம் செய்த பிரித்தானிய அரச குடும்பத்தின் இரண்டாவது உறுப்பினர் இளவரசர் ஹரி என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இந்தியா, சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு அமெரிக்கா புதிய வரிகளை விதித்திருக்கிறது. இந்தியா உள்ளிட்ட நாடுகள் மௌனம் காத்து வருகின்ற சூழலில் சீனா எதிர்வரி விதித்தது. இதனால் அமெரிக்கா வரியை 145% கூட்டியது. மாறி மாறி வரிகளை விதித்து வருவதால் அமெரிக்கா சீனா இடையே வர்த்தக போர் வலுத்திருக்கிறது. மற்ற நாடுகளிடம் அமெரிக்காவின் வல்லாண்மைக்கு எதிராக ஒன்று சேர சீனா அழைப்பு விடுத்திருக்கிறது. இதற்கிடையே உலகம் முழுவதும் மார்க்கெட் கொண்ட அமெரிக்காவில் தயாராகின்ற ஹாலிவுட் படங்கள் ரிலீஸுக்கு சீனா புதிய கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. சீனாவின் தேசிய திரைப்பட நிர்வாகம் நேற்று வெளியிட்டிருக்கின்ற அறிவிப்பில் ஹாலிவுட் திரைப்படங்களின் வெளியீட்டை குறைக்க முடிவு செய்திருப்பதாக கூறியிருக்கிறது. அதன் அறிவிப்பில் சீனா மீதான வரிகளை துஷ்பிரயோகம் செய்யும் அமெரிக்க அரசாங்கத்தின் தவறான நடவடிக்கை அமெரிக்க திரைப்படங்கள் மீதான உள்நாட்டு பார்வையாளர்களின் ஆதரவு குறைய வழிவகுக்கும் என்று தெரிவித்தார். நாங்கள் சந்தை விதிகளை பின்பற்றுவோம், பார்வையாளர்களின் விருப்பத்தை மதிப்போம், ஆனால் இறக்குமதி செய்யப்படுகின்ற அமெரிக்க படங்களின் எண்ணிக்கையை மிதமாக குறைப்போம் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதனால் சீனாவில் ஹாலிவுட் படங்களுக்கு இருந்த சந்தை வெகுவாக பாதிக்கப்படும் என்று நிபுணர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.